ராதே கிருஷ்ணா. வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து கேரள மக்களுக்காக ஒரு பதிவு பார்க்க போகிறோம். அத்யாத்ம ராமாயணம். இதுதான் முந்தா நாளும் பார்த்தோம். இது எழுதினவர் யாருன்னு சொன்னேன், துஞ்சத்து ராமானுஜ எழுத்தச்சன். இப்போ வந்திருக்கிற மாதிரியே தான் வெள்ளமும் நோய் நொடி எல்லாமே வந்து கேரளாவில் ஒரு சமயம் வந்து தான். அப்போ இவர் எழுதின அத்தியாத்ம ராமாயணம் இதை வந்து கோவில்களிலும் வீடுகளிலையும் பாராயணம் பண்ணாங்களாம். அதாவது காலை மாலை ரெண்டு வேளையுமே வந்து ஒரு தீபத்தை ஏற்றி வச்சு அதுக்கு முன்னால் உட்காந்து வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து அந்த ராமாயணத்தை படிப்பாங்களாம். இதை படிக்கிறதுனால நம்மளுடைய நோய் நொடி எல்லாம் தீர்ந்துடும், நம்மளுக்கு வந்து வறுமை இருக்காது அப்படிங்கிறது தான் இந்த ராமாயணத்தோட அர்த்தம். இதுக்கு வந்து கிளிப்பட்டு ராமாயணம் அப்படின்னு பேர். இந்த ஆடி மாதம் முழுவதுமே சைவ உணவு மட்டுமே சாப்பிட்டு இந்த விரதத்தை மேற்கொள்வாங்களாம். இந்த கர்க்கடக ஆடி மாதத்தில் தமிழ்நாட்டில் எப்படி வந்து ஆடிக்கூழ் பிரபலமோ அதே மாதிரி கேரளாவில் வந்து மருந்து கஞ்சி குடிப்பது அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமாம். ஆன்மீகத்தோட ஆயுர்வேதத்தையும் கலந்தது தான் இந்த ஆடி மாதம். இனிமேலும் கேரள மக்களுக்கு எந்த விதமான பாதிப்பும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கு தெரிஞ்ச சின்ன ராமாயணத்தை நம்ம சொல்ல போகிறோம். எல்லாரும் சேர்ந்து சொன்னோம்னாக்கா எல்லாரோட பிரார்த்தனையும் ராமர் காதில் விழுந்து நம்மளுக்கு எப்போவுமே நல்லது தான் செய்வார். ராமர் வந்தாராம், எங்கள் ராமர் வந்தாராம், மிதிலை சென்றுதான் வில்லை வளைத்தாராம், வில்லை வளைத்த ராமருமே சீதையை மணந்தாராம், சீதையை மணந்த ராமருமே காடு சென்றாராம், காடு சென்ற ராமருமே சீதையை பிரிந்தாராம், சீதையை பிரிந்த ராமருமே போர் புரிந்தாராம், போர் புரிந்த ராமருமே சீதையை மீட்டாராம், சீதையை மீட்ட ராமருமே அயோத்தி வந்தாராம், அயோத்தி வந்த ராமருமே அரியணை அமர்ந்தாராம். எனக்கு வந்து இந்த அத்தியாத்ம ராமாயணம் தெரியாது. அதனால் நமக்கு தெரிஞ்ச இந்த சின்ன பாட்டை சொல்லி ராமர்கிட்ட வேண்டிக்கலாம். கேரள மக்களுக்கு எப்போவுமே வந்து நல்லதே நடக்கணும்னு. ஏன்னாக்கா கேரளா வந்து கடவுளோட வீடு. அந்த கடவுளோட வீடு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி ராமர்கிட்ட வேண்டிக்கலாம். வேண்டிக்கலாமா? ஓகே, பாய்.